ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு full day vlog என்றைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு எடுத்தது தான். நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம், மாலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு சில சூழ்நிலை காரணமாக நான் என்ன பண்ணேன், சரி ஓகேன்னு சொல்லிட்டு முன்னாடியே மாலை போட்டு போயிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்துட்டு ஒரு நாள் விரதம் தான். தைப்பூசம் அன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு நாள் விரதம் வந்து எடுத்துக்கிட்டேன். அது எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, அன்னைக்கு ஃபுல் டே எதுவுமே கிடையாது, பச்சை தண்ணி கூட கிடையாது. பட் எனக்கு அந்த டயர்டே இல்லை. ஃபுல் வீட்டு வேலை வந்துட்டு நான் தான் செஞ்சேன், எல்லாமே நான் தான் செஞ்சேன். பூஜை பண்ணுறது, நம்ம மதியானத்துக்கு படையல் போடுறதுக்கு சமைச்சது எல்லாமே நான் தான் பண்ணேன். பச்சை தண்ணி கூட குடிக்கல. ஆனால் எனக்கு அந்த டயர்டோ அந்த பசி எடுக்கிறதோ எதுவுமே கிடையாது. அன்னைக்கு நாள் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல, அவ்வளோ சூப்பராக போச்சு. மனசுக்கு வந்துட்டு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு மன திருப்தி கிடச்சிருக்குமான்னு தெரியல. பட் இன்றைக்கி ஒரு நாள் இருந்தது வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காலையில் விரதம் ஆரம்பித்து நைட்டு எட்டரை மணிக்கு தான் வந்துட்டு எட்டரை மணிக்கு மேலே தான் சாப்பிட்டேனே. ஓகே, இப்போ வந்துட்டு இந்த தைப்பூசம் உருவான கதை வந்துட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு முருகப்பெருமான் அவங்களோட பெற்றோர் சிவபெருமான் கிட்ட இருந்தும் பார்வதி கிட்ட இருந்தும் வேல் பெற்ற நாள் தான் வந்துட்டு இது. இந்த வேல் படையின் மூலமாக சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை வந்துட்டு அழிக்கிறாங்க. ஸோ அந்த வெற்றியை கொண்டாடுற விதமாக கொண்டாடப்பட்ட நாள் தான் வந்து இந்த தைப்பூசம். இந்த தைப்பூச நாளில் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நான் நடக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இந்த தை திருநாள் வந்துட்டு நம்ம முருகப்பெருமானோட வீரத்தையும் அருளையும் குறிப்பிடுற ஒரு நாள், கொண்டாடப்படுற ஒரு நாள். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் கவலைப்படாதீங்க. உங்கள் எல்லாரோட வேண்டுதலும் கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றி வைப்பார். ஸோ முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்துட்டு பூ மட்டும் கிடைக்கல. அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு காலையில் தான் பூ கிடச்சிது. அந்த விடிய காலம் வந்துட்டு பூ கிடைக்கல. மொதல் நாளே போய் பார்த்தாங்க, அப்பா போய் கடையில் பார்த்தாங்க. அன்றைக்கி மறுநாள் தான் பூ வரும், ஃப்ரெஷ்ஷாக வரும். வாடி போயிருந்தது பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதனால் பூ இருந்தது, பட் அது எங்களுக்கு பிடிக்கல. அதனால் வந்துட்டு அன்றைக்கி பூ வாங்கலை. ஸோ அதனால் பூ இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, அந்த பன்னீர் மட்டும் தெளித்தாலே போதும். நமக்கு வந்துட்டு அது பூ வச்சதுக்கான ஒரு சமம் தான் அது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பன்னீர் மட்டும் தெளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டுட்டு மதியானத்துக்கு வந்துட்டு என்னென்னலாம் வந்து செஞ்சு படைச்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்துட்டு தைப்பூசத்தன்னைக்கு பொங்கல், அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல், இது ரெண்டும் வச்சு படைக்கணும். நான் வந்து என்னென்ன செஞ்சுருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம செய்கிறது தான். ஒரு இந்த சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் சாப்பாடு, வடை, பாயாசம், அப்பளம், பன்னீர் கிரேவி. பன்னீர் ஆல்ரெடி இருந்துச்சா, ஸோ அது வந்து பன்னீர் கிரேவி. அதுக்கப்புறம் பால் காய்ச்சி வச்சு மதியானத்துக்கும் பால், நைட்டுக்கும் ஒரு டம்ளர் பால். பால் காய்ச்சி வச்சுட்டு சுண்டல். நான் வந்து பொங்கல் வந்துட்டு ஈவினிங்காக செஞ்சுருந்தேன்.
இதெல்லாம் வந்து செஞ்சு படைச்சிட்டு பிள்ளைங்க அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா எல்லோரும் வந்து சாப்பிட்டாங்க. நான் சாப்பிடல. அதுக்கப்புறம் மதியானம் விரதம் பண்ணி முடிச்சாச்சு. நீர் மாற்றிட்டு காகத்துக்கு வச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து என்ன பண்ணனேன்னா, விடிய காலம் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வெற்றிலை தீபம் போடலான்னு பார்த்தேன். எனக்கு பூ இல்லாமல் செய்ய மனசு கேட்கல. பூ வச்சு தான் செய்யணும்னு சொல்லிட்டு காலையில் வெற்றிலை தீபம் போடாமல் நைட்டுக்கு ஹோரை டைமில் வந்துட்டு போட்டேன். இந்த வெத்தலை காம்பு கிள்றோம்ல, அந்த காம்பு கிள்றதை வந்துட்டு நம்ம அந்த வெத தீபம் ஏற்றுறோம்ல, அதில் ஒரு ஒரு தீபத்தில் போடணும். இல்லை ஒரே அகலில் வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க, அந்த ஆறுமுகம் விளக்கெல்லாம் இருக்குல்ல, அப்போ அதே விளக்கில் வந்துட்டு நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த காம்பை கிள்ளிடணும். ஈவினிங் தான் வந்து என்ன பண்ணேன்னா, நைட்டு எட்டு மணிக்கு வந்துட்டு வேல் இந்த ரெண்டு வேல் வந்து வச்சுருக்கிறேன். இந்த பெரிய வேல் வந்துட்டு நான் சாமிமலை கோயிலுக்கு போயிருந்தேன்ல மாலை போட்டுட்டு, அப்போ வந்து அது ஞாபகமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். ப்ராஸ் ஐட்டம் வந்து பார்த்தாங்க, அந்தளவுக்கு இல்லை இல்லை அளவு சுத்தமாகவே இல்லை. இந்த மாதிரி தான் இருந்துச்சு, இந்த காரில் வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம ஒரு ஞாபகமாக வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் அஞ்சு அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பால், சந்தனம், குங்குமம், விபூதி, பன்னீர், இந்த அஞ்சு அபிஷேகம் தான் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு இப்போ அந்த சரவணபவ கோலம் போடுவோம்ல, அது போட்டிருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வேல் வச்சுருக்குறோம், நம்மக்கிட்ட என்னென்ன முருகருக்கு உண்டான ஆயுதங்கள்லாம் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லா அபிஷேகம் பண்ணி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி தைப்பூசத்தன்னைக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு பவர் வந்து நிறையா இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த அபிஷேகம் பண்ணுறது, சர்வ சர்க்கோண கோலம் போட்டு அதில் தீபம் ஏற்றி வைக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான டே தைப்பூசம். ஸோ வந்துட்டு நம்ம வேண்டுறது கண்டிப்பாக நான் நடக்கும், நல்லதே நடக்கும். நான் இது வரைக்கும் முருகர்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன், நான் இதெல்லாம் பண்ணுறேன்னா எனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்குது. ஸோ எனக்கு அதில் எனக்கு இன்னும் வந்துட்டு அவர் மேலே வந்துட்டு பக்தி அதிகமாகிடுச்சி. நம்ம வேண்டிக்கிட்டது உடனே நடக்கலைனாலும் கண்டிப்பாக அது வந்து கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு நடக்குது. நான் எனக்கு அது ஃபுல்லாக ஃபீல் ஆகுது. எனக்கு அது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக தான் நடக்குது. ஸோ வந்து என்னால் இது இது நடக்கலை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. பட் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. முருகரை வந்துட்டு என்றைக்கு கும்பிட ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நானும் நல்லாயிருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரியெல்லாம் பாசிட்டிவாக பேசுகிறோம், பாசிட்டிவாக நம்ம ஃபீல் பண்ணால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். சாமி கும்பிட்றோம், இப்படி நடக்குது அப்படி நடக்குதே, இப்படிலாம் வந்துட்டு இவர் நம்மளுக்கு இதெல்லாம் கொடுக்குறாரேன்னு வந்து நம்ம நினச்சோம் அப்படின்னா நமக்கு கடவுள் கொடுத்தாலுமே அது நமக்கு அது கொடுத்த மாதிரியே நமக்கு தெரியாது, நம்ம கண்ணை மறைச்சிடும். அது நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் தான். நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக பேசுகிறோமோ, பாசிட்டிவாக இருக்கிறோமோ, அந்த பாசிட்டிவ் வைப் தான் வந்துட்டு நம்மளை கொண்டு போகும். நம்ம என்றைக்கு நெகட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம நல் நமக்கு நல்லதே நடந்தாலும் அது நமக்கு நல்லதுன்னே வாயில் வராது.
இதுவா அப்படின்ட்டு போயிடுவோம். ஸோ ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு கெட்டதே நடந்தாலும், நீங்கள் ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்களா, உங்களுக்கு கொடுக்கலையா, பரவாயில்ல, இப்போ இல்லைன்னா இதை விட பெஸ்ட்டாக இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு அன் ஒரு நாள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து அது நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் தான் எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களை எப்போதும் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுங்கள். வாயிலிருந்து இது எனக்கு கிடைக்காது, நடக்காது அப்படின்னு எதுவுமே வந்து சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் இந்த அபிஷேகம் பண்ணுறோம்ல, அந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்துட்டு எதா எந்த செடி நம்மள்ட்ட இருக்குதோ அந்த செடியில் வந்து ஊற்றிடுங்க, காலில் வந்து படக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த வெற்றிலை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த சாம்பிராணி செய்வேன். ஸோ அந்த காய வச்சு சாம்பிராணியில் வந்து மிக்ஸ் பண்ணிப்பேன். ஒரு சில டைமில் ஆடு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க, அப்படியே உள்ளே பூந்து பூ அந்த பழம் <laughs> எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அவங்க சாப்பிடாத நேரம் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னா அதை ட்ரை பண்ணிவிட்டு சாம்பிராணி செய்வேன்ல, அதில் வந்து சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு திருப்புகழ் வந்து இல்லை கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஏதாவது ஒன்று நம்ம முருகரை பற்றி நம்ம பாராயணம் பண்ணணும். பண்ணுனா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி தான் போச்சு ஃபுல் டே. தைப்பூசம் வந்துட்டு நல்லபடியாக கொண்டாடியாச்சு. மனசுக்கு ரொம்ப நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நமக்கு நடக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நினைங்க, நல்லதே பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப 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 நன்றி. நம்ம சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. கடைசியாக குழந்தைங்க எனக்கு எல்லாத்துக்கும் மாறி மாறி பட்டை போட்டுக்கிட்டோம். So thank you all, bye.